பதினொன்று கூடியவன் ஏழு. அதனால் மனைவி கூட மட்டும் எந்த டிரான்ஸ்பரன்சியும், அதாவது மனைவி கூட எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் நீங்கள் பழகிறது நல்லது. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய நல்ல விஷயமே என்னென்னா, அஷ்டம குரு கஷ்டங்களை கொடுத்து வந்தது. அந்த அஷ்டம குரு ஒன்பதாம் இடத்திற்கு சென்று ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் செல்வ வளங்களை அள்ளி தருகிறார். குரு சண்டால யோகம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. குரு சண்டால யோகம்னா என்னன்னா, சண்டாளன்னா அசுரன்னு பேரு, குருன்னா குரு. இந்த குருவோடு சேர்ந்த சண்டாளன் உண்டாக்கி தரும் யோகங்கள்.
குரு பார்வை இல்லாத ராசியில் துலாம் ராசி வந்துடும். விடணுமா இந்த சான்சஸை? பார்க்குறாங்க யோகம். ஆறுக்குரியவர் ஒன்பதில், அது மட்டுமா, அஞ்சுக்குரியவர் பஞ்சமஸ்தானம். வட்டிக்கு வட்டி என்றைக்குமே கட்டக்கூடாது, அது புரிஞ்சுக்கணும். என்றைக்குமே வட்டியை வா வட்டிக்கு வாங்கி தொழிலில் முதலீடு பண்ணி தொழிலை விருத்தி.
இது நாள் வரைக்கும் நீங்க செஞ்ச வேலைக்கும் நீங்க செஞ்ச உழைப்புக்கும் எந்த விதமான ஒரு அங்கீகாரமுமே இல்லாம இருந்திருப்பீங்க இந்த துலாம் ராசி. வருடம் கழிச்சு நம்ம ரொம்ப லேட்டா எல்லாமே யோசிக்கிறோமே அப்படின்னு கொஞ்சம் அதுல ஒரு மனசு வருத்தப்படுறதுக்கும் வாய்ப்பு. ஏன்னா சுவாதி நட்சத்திரம் அங்க இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு அதிபதி இந்த துலாம் ராசி.
இருக்கு.
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? ஏப்ரல் பதினாலு ஏப்ரல் பதினாலு இந்த புத்தாண்டு விசுவாவசு வருடம். இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே முக்கியமான கிரகங்கள் எல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பிசகா இருக்கு. இருந்தாலும் போக போக சரியாயிடும். நம்மள மாதிரி பசங்கள்லாம் பார்த்தோன்னு பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பதினொன்று கூடிய சூரியன் பாதகாதிபதி பாதகாதிபதி சூரியன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். இது ஒன்று தான் எடுத்தோன்னே கண்ணில் படுற முதல் ப்ராப்ளம். ஒரு கண்ணாடி உடஞ்சிருக்குன்னா அந்த கண்ணாடி கண்ணில் படாது, அதில் இருக்கிற அந்த விரிசல் தான் கண்ணில் படும்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நல்லா இருக்கும் போது அந்த விஷயத்தில் எது ப்ராப்ளமோ அதுதான் கண்ணில் படுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏழு கூடைய உங்களுக்கு வந்து பதினொன்று கூடிய சூரியன் ஏழாம் வீட்டில் உச்சம் பெறுகிறான். உச்சம் பெறக்கூடிய சூரிய பகவான் என்ன தருகிறார்? பதினொன்னுங்கிறது பாதகாதிபதி. பாதகாதிபதி சூரியன் ஏழாம் வீட்டிலே உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கும் என்றால், ஏழுங்கிறது இல்லற வாழ்க்கை, ஏழுங்கிறது உங்களுக்கு வந்து கலத்திரஸ்தானம், அதாவது வந்து மனைவியோடு இருக்கக்கூடிய அன்பு, காதல், இதெல்லாம் அந்த ஏழாம் இடம் கெடுகிறது. சில பேருக்கு ஃபாரின் அனுகூலங்கள்னு சொல்லலாம். ஃபாரின் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலங்கள் எல்லாம் ஏழாம் இடம். எதெல்லாம் ஃபாரின், சில பேர் பணம் கட்டியிருப்பீங்க, ஃபாரின் போகணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, இந்த வருஷத்தை ஃபாரின் போகலாம் அப்படிலாம் நினச்சிருப்பீங்க. சில பேர் ஃபாரின் போகிறதுக்கான யோகங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வரும்னா, ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல பதினொன்று கூடிய உச்சம் பெறும் பொழுது அந்த ஏழுங்கிறது கூட்டு தொழில், இது பார்ட்னர்ஷிப்பு போன்ற போன்ற விஷயங்கள் எல்லாம் அந்த ஏழாம் வீடு. ஏழு என்பது என்ன என்ன பிரதானமான விஷயம்? பதினொன்று கூடியவன் ஏழு. அதனால மனைவி கூட மட்டும் எந்த டிரான்ஸ்பரன்சியும், அதாவது மனைவி கூட எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் நீங்கள் பழகிறது நல்லது. ஒன்று. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வருகிறார். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆறாம் வீட்டுக்குடையவன் வந்து எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது, ஆறு கூடையவன் எட்டு கூடையவனோடும் பன்னிரெண்டு கூடையவனோடும் மூன்று கூடையவனோடலாம் தொடர்பு கொண்டால் அது விபரீத ராஜயோகம் என்று பொருள். ஆறு கூடையவன் ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். ஆறு கூடையவன் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டை பார்க்கிறார். ஆறு கூடையவன் பத்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இதெல்லாம் இந்த சனி பகவான் தரும் அற்புத பலன்கள். ஆறு கூடையவன் எட்டு கூடையவனோடும் பன்னிரெண்டு கூடையவனோடும் மூன்று கூடையவனோடும் சம்பந்தப்படுகிறார். அப்ப என்ன ஆகுனா விபரீத ராஜயோகத்தை ஆறாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தி தருகிறார். ஆறு கூடியவன் என்ன ராஜயோகம் தருகிறார்னு பார்த்தீங்கன்னா கடன் அடையும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய ஆறுங்கிறது என்னன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேர். வியாதி கடன் கஷ்டம் எல்லாம் ஒழியும். ஏதாவது கஷ்டப்படுறீங்கன்னா அந்த அந்த தீமையெல்லாம் ஒழிந்து போகும்.
துலாம் ராசிக்கு குரு பார்வை வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார். ஆறாம் இடத்துக்கு நகர்ந்து எதிரிகளை வெல்ல தயாராகிவிட்டார். அடுத்து பதினொன்றாம் இடத்தில் பாவி இருந்தால் கூட ஓகே, அவர் பாவியே அமைந்திருக்கிறார். அது கேது பகவான் ஸ்தானத்தில் என்னென்ன சொல்ல பண்ண போகிறான்னு பார்ப்போம். முதல்ல குரு பார்வை வந்திருக்குங்க. திருமணம் என்ற ஒரு விஷயம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு மைண்டு ஹாப்பியாக இருக்கும். ஆண் பெண் அனைவருக்கும் ரொம்ப ஹாப்பியான சூழலாக இருக்கிறது. இப்போ எடுக்கிற டிசிஷன் எல்லாம் ரைட் டிசிஷனாக இருக்கும். உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். இப்போ இந்த வாய்ப்புகளை முதல் திருமணத்தை பற்றி பேசுகிறோம். அப்படின்னா ரொம்ப நாள் தள்ளி போச்சு, அதுக்கப்புறம் மற்ற எல்லாத்துக்கும் பேசுவோம். திருமண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சீக்கிரம் திருமணம் நல்ல திருமணமாக இருக்கும். பொதுவாகவே துலாம் ராசிக்கு திருமணத்துக்கு பின் வளர்ச்சி அதிகம். திருமணம் கைகூடி வரப்போகிறது. மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். அப்போ கேரக்டர் வைஸ் நல்ல வரனாக இருக்கிற அம்சங்கள் உண்டு. பொதுவாக ஜாதகம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் பார்த்தது மட்டும் இல்லாமல் மற்ற கிரக பொருத்தங்கள், கட்ட பொருத்தங்கள், தசாபுத்தி ரீதியான அம்சங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணிக்கோங்க. வரனை ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட நிறைய குளறுபடிகள் இருக்கா இல்லையான்னு இப்போ ஃபைனலைஸ் ஆகிறோம். இதில் சம்மந்தி பொருத்தம்னு சொல்லுவோம், அந்த ரீதியாகவும் நல்லாயிருக்கு. ரைட். இப்போ அடுத்து வேலை. வேலையில் தாங்க யோகம். ஆறுக்குரியவர் ஒன்பதில், அது மட்டுமா அஞ்சுக்குரியவர் பஞ்சமஸ்தானம். அப்போ அப்போ ஆறாம் வீட்டுக்கு அஞ்சு ஒன்பது தொடர்பு. அப்போ வேலை உறுதி. வேலை இல்லாமல் இத்தனை நாலு வருஷமாக இருந்தால் மூணு வருஷமாக இருந்தேன் பல பேர், நிறைய பேர் சின்ன ஒரு பிரேக் ஆகி போச்சுங்க ரெண்டு மூணு மாதம் அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு வேலை உறுதி, வேலையில் வள வளர்ச்சி, வெற்றி. தொலைதூரமாக இருக்கும். அதுதான் பக்கத்தில் லோக்கலில் சொல்ல முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கணும், அம்மா அப்பா கூடயே இருக்கணும், அந்த மாதிரி. அது இப்போ நடக்காது. வேலை உறுதி. நீங்கள் என்ன பண்ணணும், இருக்கிற இடத்துலேருந்து தொலைதூரமாக. இப்போ ஒருத்தர் திருநெல்வேலியிலேருந்து கேட்டிருந்தார், உங்களுக்கு அங்கே அமையாதுங்க, நீங்கள் சென்னை பெங்களூர் அந்த மாதிரி பாருங்கன்னு. நிறைய பேர் வேறு ஸ்டேட்டே போட்டிருக்கேன். அப்போ வருகின்ற ஆப்ஷன் தொலைதூரமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். லோக்கலில் இருக்கணும்னா மற்ற அம்சங்கள் ஜாதா சின்ன பரிகாரங்கள் தேவைப்படும். அதை பண்ணிட்டு தான் வீடு வீடு சம்மந்தப்பட்டு இருக்க முடியும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த விஸ்வாவச வருடம், இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. நிறைய பிரயத்தனங்கள், நிறைய எத்தனங்கள், நிறைய முயற்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய வேலைப்பாடுகள் செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகளாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க செஞ்ச வேலைக்கும் நீங்க செஞ்ச உழைப்புக்கும் எந்த விதமான ஒரு அங்கீகாரமுமே இல்லாம இருந்திருப்பீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியில சில பேர் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு சில தேவையில்லாத உபத்திரவங்கள்லாம் உங்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்துட்டு இருக்கும். இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதியான ஒரு உறக்கம், நிம்மதியான ஒரு நித்திரை, இல்ல ஒரு நிம்மதியான உறவு, உணவு அப்படின்றது எதுவுமே இருக்காது. அந்த அளவிற்கு ஏதாவது என்ன செஞ்சாலும் அதுல ஏதோ ஒரு ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும்.
குரு பகவான் தரும் அற்புத பலன் என்னவென்றால், குரு ஒன்பதில் யாருக்கு இருக்காங்களோ அவங்க ஊரை விட்டு கூட தைரியமா ஓடி வரலாம். காரணம் என்ன அப்படின்னா குரு தரும் நற்பலன். எந்த அசட்ஸும் தேவையில்ல, பேக்கோட எடுத்து பே ஒரு பேக் எடுத்துட்டு வந்தால் போதும், வேற எதுவும் வேண்டாம், மீதி எல்லாம் குரு பார்த்துப்பார். ஸோ ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது ஐந்தாம் பார்வையாக ஒன்றாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால், புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் குழந்தை பிறப்பு என்பது ஏற்படும், புத்திர பிராப்தி ஏற்படும். ஐந்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரும் சொத்தை தருகிறார். சொத்தை தரக்கூடிய ராகுவை குரு பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்குகிறார். குரு சண்டால யோகம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. குரு சண்டால யோகம்னா என்னன்னா, சண்டாளன்னா அசுரன்னு பேரு, குருன்னா குரு. இந்த குருவோடு சேர்ந்த சண்டாளன் உண்டாக்கி தரும் யோகங்கள் அசுரத்தனமான யோகங்கள். ஐந்தாம் இடம் என்பது சொத்து. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அசுரன் மாதிரி என்னடா இப்படி ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. ஒரு கிரவுண்டு வாங்கலான்னு போனேன், அப்புறம் தான் எனக்கு ஒரு கட்டுறது கட்டுறோம், பெரிய அரண்மனை மாதிரி கட்டலான்னு ஆசை வந்தது. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு பெரிய வீடாக வந்து வாங்கிட்டோம், பெரிய இடமா வாங்கிட்டோம் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு குரு தரும் நற்பலன்கள், ராகு தரும் நற்பலன்கள். ஐந்தாம் வீடு என்பது குழந்தை. ஐவிஎஃப் பண்ணோம், ஐயுஐ பண்ணோம், குழந்தையே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குழந்தை புத்திர பிராப்தி என்பது தன்னால் உண்டாகும், குழந்தை தன்னால் கிடைக்கும். அடுத்ததாக ஐந்தாம் இடத்தை வந்து குரு பார்ப்பதோடு இல்லாமல் பூர்வ ஜென்ம கர்மா அல்லது வந்து தெய்வ சாபம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தெய்வத்துக்கு வேண்டுதல் வச்சிருப்பாங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறுமா இல்லையா, அந்த வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய புண்ணியமான நேரம் இந்த ஐந்தாம் வீட்டை ராகு ராகு இருப்பதும் குரு பார்ப்பதும். அடுத்ததாக முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, அஞ்சில் வரக்கூடிய ராகு பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன தருவார் என்றால் அதிர்ஷ்ட யோகங்களை, திடீர் அதிர்ஷ்டத்தை தருவார். இந்த இது கேசினோலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பணம் கட்டி விளையாடுறது, இதெல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு தன்னால் வரும். முக்கியமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, இந்த கேது பதினொன்றாம் வீட்டில் போய் அமர்வது, பாதகாதிபதி சூரியன் வீட்டில் கேது அமர்வது தான் மிகப்பெரிய ப்ராப்ளம். காரணம் என்ன அப்படின்னா, பாதகாதிபதியாக இருந்து சூரியன் என்ன வினைகளை செய்வாரோ, எப்படி சூரியன் என்ன வினைகளை செய்வாரோ அந்த வினைகளை கேது செய்வார். ஸோ கேது சேர்க்கரும் தண்டனை எல்லாம் மன்னிப்பே கிடையாது. என்றைக்குமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கிரகங்களிலேயே மிக உக்கிரமான கிரகம் எதுனா கேது. கேதுவுக்கு அடுத்தது ராகு, அதாவது சக்தி வாய்ந்த கிரகம். ராகுக்கு அடுத்து சூரியன், சூரியனுக்கு அப்புறம் தான் மற்ற கிரகங்கள்லாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த கிரகமாக கேது கருதப்படுகிறது. கேதுலாம் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டா தாங்கவே முடியாது, அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவார்.
பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், சொத்து சுகங்கள் சேர்க்கணும்னு ஒரு ஆவல். இப்போ தான் பார்த்து சொத்து சேர்க்கணும், நமக்குன்னு ஒரு வீடு இடம் ஏதாவது ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும், ஏன் இத்தனை நாள் விரயம் பண்ணிட்டோம், நேரங்காலம் சரியில்லை அப்படின்னு பல சிந்தனை ஓடிட்டுருக்கோம். அப்போ ஃபஸ்ட்டு பணத்தை கடன் அடைக்க பாருங்கள், அப்புறம் பணத்தை சேமிக்க பாருங்கள். கடன் இல்லாத துலாம் எப்போ தொட்டதெல்லாம் விளங்கிடும். ஃபஸ்ட்டு கடன் அடைச்சிடணும். கடன் வாங்குறீங்கன்னா அது ஒரு அசட் இருக்கணும். இப்போ ஒரு சொத்துக்கு தகுந்த மாதிரி கடன் இருக்கணும். இந்த கடன் அடைக்கிற சொத்தை விற்றோம்னா இந்த கடன் ஜீரோயி கையில் காசு நிற்கிற மாதிரி இருக்கணும். வட்டிக்கு வட்டி என்றைக்குமே கட்டக்கூடாது, அது புரிஞ்சுக்கணும். என்றைக்குமே வட்டி வா வட்டிக்கு வாங்கி தொழிலில் முதலீடு பண்ணி தொழிலை விருத்தி பண்ணி அதுலேருந்து கடன் அடைக்கிறதுக்கு முடியும். இங்கே கடன் வாங்கி அங்கே கொடுத்து அங்கே கடன் வாங்கி அப்படியே இடியாப்ப சிக்கல் மாதிரி பண்ணிடக்கூடாது. பொதுவாக அந்த அம்சம் இல்லை, இந்த சொல்கிறேன், இந்த காலகட்டத்தில் வந்து மீண்டு வர காலகட்டம் வந்தாச்சு. அப்போ ப்ராசஸ் பண்ணுங்கள், கடன் அடைச்சி வெளியே வாங்க, சொத்து சுகங்கள் பாருங்கள், சுப செய்திகள் வருகிற காலகட்டமாக இருக்குது. தொலைதூர பயணம் ஒன்று, ஒரு இடமாற்றம் இருக்குது, ஒரு சின்ன சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்குது. அந்த இடமாற்றம் வளர்ச்சியை கொடுக்கும். வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது, ஆஃபீஸை மாற்றுறது மாதிரி நடக்கும். அதை பாருங்கள். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பத் இப்போ பிஸ்னஸ் தான் நல்ல எக்ஸ்பென்ஷன். துலாம் ராசிக்காரங்க யோகமே பிஸ்னஸ் தான். பாப்புலாரிட்டி உண்டு, பப்ளிசிட்டி உண்டு, ஆன்லைன் சம்மந்தப்பட்டது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி ஒரு பாப்புலாரிட்டி அடைகிற காலகட்டம் வந்தாச்சு. அதுக்குண்டான வேலை வகைகள் பாருங்கள். நல்ல வளர்ச்சியான சூழ்நிலையாக வந்துடும். பெரிய பெரிய பொசிஷனுக்கு போகக்கூடிய அம்சம் இருக்குது.
சங்கங்கள் சமுதாயங்களில் ஒரு பொது பெரிய பதிப்புகள் உண்டு. உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்குங்க. முன்னாடி நான் சொல்கிறேன் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மதிப்பு மரியாதை வருகிற காலகட்டம். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் இந்த வருஷத்தில் என்ன பண்ணுறாருன்னா லாபங்கள் அள்ளித்தர வருகிறார். ஆனால் என்னென்னா தொலைதூரமாக இருக்கும், வேறு மொழி சம் மொழி பேசக்கூடிய ஆட்களாக இருக்கும். ஃபாரினில் நிறைய சொல்லும்போது சொன்னார், இப்போ இப்போ தான் புதுசாக ஆந்திராவில் ஒரு கான்ட்ராக்ட் கிடச்சிருக்குனார். ஒருத்தர் இங்கேருந்து உணவு சம்மந்தப்பட்ட பொருளை யூஎஸ்க்கு அனுப்புகிறாராமா, அது இவர் கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு, ஆல்ரெடி அனுப்பிட்டுருக்கோம், இப்போ எக்ஸ்பேன்ஷன் பெரிய லெவலில் கட்டுறாருன்னு சொன்னார். இன்னொருத்தர் இதே மாதிரி சார் இந்த மாதிரி துலாம் ராசி, அவங்க லக்னம் அதே, மற்ற பிளானட்டை பார்த்துட்டு சார் அவர் பாக்கு மட்டை பண்ணிகிட்ருக்கார், துபாய்க்கு பெரிய பெரிய கண்டெய்னரில் அனுப்புகிறேன்னார். அப்போ அவரை விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டம். இதை பாருங்கள். பன்னெண்டாம் இடம் ஒன்பது பன்னிரெண்டுக்குரியவர். இப்போ தந்தை தந்தை வழி உறவில் கவனம். தந்தையோட ரிலேஷன்ஷிப் தான் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைக்கு வந்து நிற்கும். அப்பாவோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். எல்லாமே ப்ளஸ் தான். தந்தை தந்தை வழி உறவில் கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கண் இதாக பார்த்துக்கங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்டது ஓகே, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்கும். வர வேண்டிய பணங்கள் வருகிறது. ஒரு பெரிய ஒரு இடத்துல சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க, இல்லை ஒரு கெட் டுகெதர் நடக்கும். சார் எங்கள் காலேஜ் எல்லாம் சேர்ந்து கெட் டுகெதர் போனோம் அந்த மாதிரி. இப்போ புதிய பொருட்கள் வீட்டுக்கு வருது, ஃபோன், டிவி, இந்த மாதிரி புது புது பொருட்கள் வீட்டுக்கு வரப்போகிறது. மொபைல் ஃபோன் ஒருத்தர் இந்த கேமராலாம் வாங்குறேன்னார், ஒருத்தர் கேமரா வாங்க போகிறேன் அப்படின்னார். எதுக்கு வாங்குறான்னு சொல்ல கேமரா. அப்புறம் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கக்கூடிய காலகட்டம்.
துலாம் ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவர்களா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள் இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலைகள் இப்ப இருக்கக்கூடிய வேலைகள் நிறைய தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுல இருந்து ரிலீவ் ஆகி வேற இடத்துக்கு ஜாயின் பண்ணலாமா அப்படின்ற ஒரு யோசனைகள்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த மாற்றங்கள்லாம் செஞ்சுக்கலாம். நீங்க எங்க போகணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்துக்கு போய்க்கலாம், வேலை மாற்றம் செஞ்சுக்கலாம். அந்த வேலை மாற்றத்தினால ஏதாவது ஒரு பொருளாதார பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பொருளாதார பாதிப்புன்றது இனிமேல் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளே கிடையாது. நிறைய விஷயங்களை அனுபவிச்சுட்டீங்க, நிறைய இழந்திருக்கிறீங்க. அந்த இழப்புகளை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா பெண்கள் புதிதாக தொழில் முயற்சியில ஈடுபடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய தசாபுத்தி எல்லாம் முதல்ல செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பெண்கள் பாத்தீங்கன்னா நான் தொழில் முயற்சியில ஈடுபடலாம் அப்படின்னு சொன்னோடனே நீங்க பாட்டு கண்ணை மூடிட்டு தொழிலை ஆரம்பிக்க கூடாது. ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானம் உங்களுடைய சுய ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க.
அதை பார்த்துட்டு நீங்க சில தொழில்கள் உங்களுக்கு உண்டான தொழில்களை ஆரம்பிக்கும் போது அது நல்ல ஒரு லாபத்தை, நல்ல ஒரு வரவேற்பை அந்த சமுதாயத்துல பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இந்த துலாம் ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா குடும்ப அளவுல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. கணவன் மனைவி பிரிவு, அடுத்து கல்யாணம் ஆகி அங்க அதுல ஒரு தோல்விகள், டைவர்ஸ், காதல் திருமணம் ஆகி அந்த காதல் திருமணத்துல சில பிரச்சனைகள், இப்படி எல்லாம் இந்த பெண்களை அதிகமாக சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே இதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், பிரிந்த திருமணங்கள் மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா காதல் ஏதாவது பிரேக்கப் ஆயிருக்கு அப்படின்னா அதெல்லாமே மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு பலன்களாக இருக்க போது.
ஆறாம் இடத்திலே வரக்கூடிய சனி பகவான் சத்ரு ஜெயத்தை உண்டாக்குகிறார். ஆனால் எதுக்கு சத்ரு, எதுக்கு ஜெயம்? சத்ருன்னு ஒருத்தனை உண்டாக்கி அவனை ஜெயம் பண்றதுக்கு சும்மா இருக்கலாம்ல. ஏன்டா சத்ரு உருவாக்குனீங்க? சத்ரு இருக்கிறதே ஆபத்து. இது எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு நோய் வரும், ஆனால் அது தன்னால் சரியாகும் அப்படிங்க. நோய் ஏன்டா வருது? வந்து சரியாகிறதா அச்சீவ்மெண்ட்டு, வராமல் இருக்கணும் அதான் அச்சீவ்மெண்ட்டு. ஸோ அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் சத்ரு ஜெயங்கள் ஏற்படும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த கேது இடத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்த விஷயம் என்னென்னா, ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் புத்திர பிராப்தி ஏற்பட போகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஒரு சின்ன பொய் பேசினால் அதுக்குரிய தண்டனையை உடனே கொடுப்பார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க.
ஃபஸ்ட்டு சனீஸ்வரர் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு தேவை. சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கிறதே உங்களுக்கு ச நல்லாயிருக்கும். எண்ணெய் வித்துக்கள்னு சொல்கிற சிறுதானிய உணவுகள், மில்லட்ஸ், மில்லட்ஸ் சம்மந்தப்பட்ட அடிக்கடி சாப்பிட ஆரம்பிங்க. சனியோட காரகத்துவம் வரும்போது மில்லட்ஸ் வந்துடும். அப்போ மில்லட்ஸ் தான் எனர்ஜி லெவல் நிறையா இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்துக்கங்க. குறிப்பாக மருத்துவ செலவு, அதில் அந்த வயிறு மூட்டு சம்மந்தப்பட்டது, ஒரு சிலருக்கு மலச்சிக்கல்கள், இஎன்டி இப்போ தான் காது கா காது வலி, மூட்டு வலி, இது சின்ன சின்னதில் வந்து போகுங்க. அப்போ ஆக மொத்தம் இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கிறது. இதை கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் பண்ணக்கூடிய விஷயங்கள் நல்ல சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் உண்டு. இப்போ உங்கள் ராசிக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்திருக்கு. பணம் வசியத்துக்கு உண்டான காலகட்டம். குறிப்பாக ஏதோ ஒரு சொந்தத்தில் கல்யாணம் நடந்தால் கல்யாணத்தை அட்டன் பண்ணியிருங்க. உங்கள் கல்யாணம் நடக்க போகுதுங்கிறது வேறு, வேறு சொந்த பந்த கல்யாணத்தில் முன்னாடி போய் நிற்கும் பொழுது, அப்புறம் திருக்கல்யாணங்கள், கோயில் சம்மந்தப்பட்ட எந்த திருக்கல்யாணம் நடந்தாலும் அதை கவனிங்க. அப்போ அதுக்கு உண்டான பண வசியத்துக்கு உண்டான ஈர்ப்பு மந்திரமாக செயல்படுகிறது. வெள்ளி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், மணிக்கட்டை, வெள்ளி பிரேஸ்லெட்லாம் போட்டுக்கலாம். அதெல்லாம் பண்ண வேண்டிய காலகட்ட சூழ்நிலை. ரைட். இந்த ப்ரெஷர், இந்த ஒரு விஷயம் பார்க்கணும், அதையும் பார்க்கணும். உங்களுக்கு ராசி எண்களாக ஆறு எட்டு ஐந்து இந்த எண்கள் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் மூன்றாம் நம்பரை பயன்படுத்தலாம். குறிப்பாக அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய எண்ணாக நாலாம் நம்பர் இருக்கிறது. இந்த வளர்ச்சி வெற்றியை கொடுக்கும்.
இந்த வருடத்துல இந்த துலாம் ராசி அன்பர்கள் வயதானவர்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து மறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு பகவான், ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால அந்த உடல் உபாதைகள் வந்து வந்து மறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். திடீர்னு தலை சுத்தும், திடீர்னு நிற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா திடீர்னு ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும், சுகர் ஜாஸ்தியா இருக்கும், எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, அது எல்லாமே கரெக்டான ஒரு லெவலுக்கு வந்து நிற்கும். இந்த மாதிரியாக அந்த தொந்தரவுகள் அதிகரிச்சு அதுவே தானாக சரியாகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி வயதானவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்களும் உழைக்கணும் உழைக்கணும் ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை உங்களுக்கு இப்ப ஏற்படக்கூடிய ஒரு நேரம். அதனால யாராவது டீச்சரா இருக்கிறீங்க, இல்ல அஹ் கைத்தொழில் ஏதாவது தெரிஞ்சவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் தாராளமா செஞ்சுக்கலாம். இல்ல வயதான பெண்களா இருக்கிறீங்க, இல்ல வயதானவர்களா இருக்கிறீங்க, எனக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல அந்த சமையலை ஒரு சின்ன ஒரு ஹாபியா எடுத்து சில விஷயங்களை செஞ்சீங்கன்னா அதுல ஒரு பொழுதுபோக்குகள் இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன்களாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களா சொல்லியிருக்கிறோம்.